நான் காதல் மனசு, இது உங்கள் கெவின் ராஜாங்கம். நம்ம சேனல் லவ் பற்றியும் லைஃப் பற்றியும் அதில் இருக்கிற பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம், அவங்களுக்கு எதிர்ப்பாக வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறது. அவங்களுக்கு எதிர்ப்பாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறது பொருளாதார ரீதியாக, வேலை நிமித்தம், தகுதி வைஸ், அதாவது ஸ்டேட்டஸ் வைஸ் உயர்ந்து காட்டுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஆனால் மற்றவங்க நிறைய பேர்னு கூட சொல்லலாம், என்னென்னமோ நினைப்பாங்க. இதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கை இல்லை, இதுக்கப்புறம் வாழ தகுதியற்றவர்கள் நாம், செத்துடலாம் போல தோணுது, இதுக்கப்புறம் வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்க முடியும், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுனா அவங்கள தான் பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் வழி, அதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் சிலர் என்னை லவ் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இப்போ நான் உன்னை விட்டுட்டு இன்னொருத்தரை லவ் பண்ணி, உன்னை விட சிறப்பான ஒருத்தரை லவ் பண்ணி உனக்கு நேராக வாழ்ந்து காட்டுறேன், உனக்கு முன்னாடியே நான் வந்து அவங்களோட பழகி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சில சபதங்கள் எடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் வர ஒரு நினப்பு தான் அப்படின்னாலும் கூட இதில் இருக்கிற நன்மை தீமைகளை நம்ம யோசிக்கணும். கண்டிப்பாக ஒரு கடைக்கு நசைச்சா இன்னைக்கு காதலிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க நம்ம பின்னாடி. அது பையங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது லவ் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் அந்த லவ்வை மறக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை அந்த லவ்விலிருந்து வெளியில் வந்து அதே சந்தோஷத்தை இன்னொருத்தரோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு விதத்தில் தப்பாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அந்த சந்தோஷத்தை மறக்கிறதுக்காக இன்னொரு சந்தோஷத்துக்குள்ளே போகிறது நல்லதாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த சந்தோஷம் அல்லது இந்த நபர், இப்போது உங்களை லவ் பண்ணுற நபருக்கு கண்டிப்பாக உங்களை பற்றிய முழு தகவல்களும் தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே லவ் பண்ணி ஃபெயிலியரான ஒருத்தர் ஃபீலிங்கில் இருக்காங்க, அவங்களோட நம்ம ஆறுதலாக போகும்போது கண்டிப்பாக அவங்க நம்மளை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒரு ஜாலியாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வரும்போது நமக்கு அது மீண்டும் ஒரு தோல்வியை கொடுக்கும். ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஒரு பரிதாபத்து மேலே வரக்கூடிய ஒரு காதல் அப்படிங்கிறது லைஃப் லாங் கண்டிப்பாக வராது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த சந்தோஷத்தில் இருந்துட்டு அதே மாதிரி சந்தோஷத்தை தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க, ஸோ அதே மாதிரி சந்தோஷமாக இருந்தால் போதும், இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால நம்மளுடைய எக்ஸ் லவரை பழி வாங்குறோம் அப்படிங்கிற பேர்லையோ அல்லது எக்ஸ் லவருக்கு எதிர்ப்பா அந்த காதலிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை செய்யும்போது கண்டிப்பாக நம்ம எக்ஸ் லவரை பழி வாங்கலை அல்லது எக்ஸ் லவருக்கு எதிர்ப்பாக வாழலை, நமக்கு நாமே எதிர்ப்பாக வாழ ஆரம்பிக்கிறோம் தான் அர்த்தம். நம்மளை நாமாகவே பழி வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த உண்மையை தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால காதல் தோல்விக்கு ஒரு மருந்து அப்படின்னா இன்னொரு காதல் தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. மேபி ஒரு சில பேருக்கு அப்படி ஒரு காதல் அமையலாம், கண்டிப்பாக அது கல்யாணத்தில் கூட முடியலாம். ஆனால் எல்லா காதல்களையும் அப்படி சொல்லிட முடியாது.
லவ் பண்ண யாரும் செகண்டாக ஒரு லவ் பண்ணும்போது கண்டிப்பாக அது சக்ஸஸில் முடிகிறதே இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையும் அடுத்தவங்க அவங்கள பயன்படுத்திக்கிற விதமும் தப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு அடுத்தவங்களை பழி வாங்குறோங்கிற பேரில் நம்மளே நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டாம், சிதைச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட நோக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை வீடியோ செக்ஷனில் போய் பாருங்கள். எந்த வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், வீடியோக்கள் மேக் பண்ணலாம்.